ஒரு பசுமையான கிராமத்தில் ஒரு அமைதியான கோழிப் பண்ணை இருந்தது. அந்த பண்ணையில் ஒரு பெண் கோழி தன் சிறிய கூண்டில் தன் முட்டைகளை கவனமாக அடைகாத்துக் கொண்டிருந்தது. அப்போது ஆண் சேவல் பண்ணையை சுற்றி சுற்றி பார்த்தது. எங்கும் ஆபத்தில்ல, என் குடும்பம் பாதுகாப்பா இருக்கணும் என்று நினைத்துக்கொண்டு அது அருகில் இருந்த வயலில் உணவை தேடியது. சிறிது நேரத்தில் சேவல் தன் அலகில் தானியங்களும் சிறு விதைகளும் கொண்டு வந்து பெண் கோழியிடம் அன்புடன் வைத்தது. பெண் கோழி மகிழ்ச்சியுடன் சொன்னது, நீ வெளியில கவனிச்சா நான் உள்ளே முட்டைகளை பாதுகாக்கிறேன். சேவல் பெருமையுடன் கத்தியது, நம்ம பண்ணை, நம்ம பொறுப்பு. அன்று முதல் பெண் கோழியின் பாதுகாப்பும் பொறுப்பும் ஆண் சேவலின் அன்பும் உழைப்பும் அந்த கோழிப் பண்ணையை ஒரு அன்பான குடும்பமாக மாற்றின. நெறி: பொறுப்பும் அன்பும் சேர்ந்தால் குடும்பம் பாதுகாப்பாக வளரும்.